Hello hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Miracle Life with Rekha Sree channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குழந்தைக்கு பால் கொடுத்துட்ருக்கோம், அதாவது தாய்ப்பால் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கும்போது குழந்தை கம்மியாக பால் குடிக்கும்போதும் சரி, இல்லை நம்ம குழந்தைக்கு தாய்ப்பால் நிறுத்தும் போதும் நமக்கு பால் கட்டிக்கும். ஸோ அப்படி பால் கட்டும்போது அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற சில டிப்ஸ் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதை பற்றி நான் வீடியோஸ் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்ஸ் வந்து கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னோடய பிரெஸ்ட் ஃபீடிங் ஜேர்னியும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஏன் நிறைய டிப்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, ஒரே டிப்ஸ் எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறது வந்து தெரியாது. சில பேருக்கு ஒன்று ஒர்க் அவுட் ஆச்சுது அப்படின்னா சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ 2-3 விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏதாச்சும் ஒன்று வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதனால தான் நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணுறது. நீங்கள் குழந்தைக்கு ஒரு பக்கம் மட்டுமே ஃபீட் பண்ணீங்க அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் பால் கட்டிக்கும். ஸோ நீங்கள் குழந்தைக்கு பிரெஸ்ட் ஃபீட் பண்ணும்போது ரெண்டு பக்கமும் மாறி மாறி ஃபீட் பண்ணணும், ஒரே பக்கமாக ஃபீட் பண்ணக்கூடாது. குழந்தைங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கம்மியாக தான் வந்து பால் குடிப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு பால் கட்ட தான் செய்யும். ஸோ அப்படி நீங்கள் பால் கட்டும்போது உங்கள் கையால் லைட்டாக அந்த இடத்த வந்து மசாஜ் பண்ணி விடணும். ஸோ மசாஜ் பண்ணி உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மில்கை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வெளியே எடுத்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னா சுடுதண்ணி வச்சு லைட்டாக வந்து அந்த இடத்துல ஒத்தடம் கொடுக்கலாம். நீங்கள் உங்கள் கையினால் அந்த இடத்துல மசாஜ் பண்ணாலும் சரி, இல்லை ஒத்தடம் கொடுக்கும்போதும் சரி, உங்களுக்கு அந்த வலி இல்லை அந்த பால் கட்டி இருக்கிறது சரியாச்சுது அப்படின்னா ஓகே. அப்படி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக உங்களோட ப்ரெஸ்ட் மேலே வந்து அழுத்தி அந்த பாலை வந்து வெளியே எடுத்துடுங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு அந்த பால் கட்டி இருக்கிறது வந்து சரியாகும், வலியை வந்து குறையும். இதுக்கு வந்து நீங்கள் பம்பும் யூஸ் பண்ணலாம். எலக்ட்ரிக் பம்ப் ஆர் வந்து மேனுவல் பம்ப், கையினால் அழுத்தி எடுப்போம்ல, ஸோ அந்த மாதிரி பம்பும் வந்து யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் கையினாலே வந்து உங்கள் ப்ரெஸ்ட் மேலே லேசாக அழுத்தி அந்த மில்கை வந்து வெளியே எடுத்துடலாம். கையை வச்சு அழுத்தி நீங்கள் எப்போவாச்சும் ஒர்க்காக மில்கை வெளியே எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது ஓகே. பட் ரெகுலராக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா பெயினாக இருக்கும். ஸோ அந்த டைமில் அட்லீஸ்ட் மேனுவல் பம்பாவது யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த பெயினை வந்து கம்மியாக இருக்கும். உங்களுக்கு பால் கட்டிக்கிச்சு, வலி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மருந்து, க்ரீம், அதாவது களிம்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி ஆயின்மெண்ட் எதுவுமே வந்து அப்ளை பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழந்தைக்கு நீங்கள் ஃபீட் பண்ணும்போது அது குழந்தைக்கே வாயில் போயிடும். ஸோ அதனால் கண்டிப்பாக அதுக்கு மேலே எந்த ஒரு க்ரீமுமே அப்ளை பண்ணாதீங்க. தூங்கும்போது மலர்ந்து படுத்து தூங்காமல், அதாவது வானத்தை பார்த்து மல்லாந்து படுப்போம்ல, ஸோ அந்த மாதிரி மல்லாந்து படுத்து தூங்காமல் ஒரு பக்கமாக படுத்து தூங்குங்க. அதாவது ஒரு கழிச்சு படுக்கிறது. ஸோ அந்த மாதிரி வலது பக்கம் பார்த்து அல்லது இடது பக்கம் பார்த்து அப்படி ஒரு பக்கமாக படுத்து தூங்குனீங்க அப்படின்னாலும் பால் கட்டாது.
அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போ அடிக்கடி பால் கட்டுது அப்படிங்கும்போது குழந்தைக்கு ஃபீட் பண்ணும்போது பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி, பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா சரி, உங்களோட மார்பகத்து மேலே கையை வச்சு லைட்டாக மசாஜ் பண்ணி விடுங்க. அப்போ லைட்டாக ஏதாவது பால் கட்டியிருந்து அப்படின்னாலும் வந்து சரியாகிடும். ரொம்ப நேரம் விட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப பெயின் ஆகிடும். ஸோ அதனால் உங்களுக்கு லைட்டாக இருக்கும்போதே அந்த இடத்துல வந்து மசாஜ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி சுடுதண்ணி வந்து ஒத்தடம் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி ஐஸ் கட்டியை வந்து ஒத்தடம் கொடுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் கட்டி இருக்கும்ல, அதை எடுத்து உங்கள் மார்பகத்துக்கு மேலே வந்து ஒத்தடம் கொடுத்தீங்க அப்படின்னாலும் தாய்ப்பால் கட்டி இருக்கிறது வந்து சரியாகும். அதை தவிர உருளைக்கிழங்கை வந்து ரெண்டாக அரிஞ்சு அதை ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து உங்கள் மார்பகத்துக்கு மேலே வச்சு ஒத்தடம் கொடுத்தீங்க அப்படின்னாலும் தாய்ப்பால் கட்டி இருந்துச்சு அப்படின்னா வந்து சரியாகும். லாஸ்ட் பட் not least, இது நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன், மல்லிகைப்பூ. ஸோ மல்லிகைப்பூவை வந்து நம்மளோட மார்பகத்துக்கு மேலே சுற்றி வச்சோம் அப்படின்னாலும் பால் கட்டி இருந்துச்சு அப்படின்னா சரியாகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மல்லிகைப்பூவை வந்து அரைச்சி அதை ஒரு பேஸ்ட்டாகவும் உங்களோட பிரெஸ்ட் மேலே வந்து அப்ளை பண்ணலாம். பட் இதை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அடிக்கடி நீங்கள் வந்து தொடர்ந்து உங்கள் அந்த மல்லிகைப்பூவை உங்கள் ப்ரெஸ்ட் மேலே அப்ளை பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படிங்கும்போது தாய்ப்பால் சுரப்பு வந்து கம்மியாகிடும். ஸோ தேவைப்படும் போது மட்டும் இதை வந்து யூஸ் பண்ணுங்கள், அடிக்கடி யூஸ் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில், அதாவது நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் பேபி வந்து கம்மியாக தான் ஃபீடிங் எடுத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் பால் கட்டுறது வந்து நார்மல். ஸோ பால் கட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி இந்த மல்லிகைப்பூ இதெல்லாம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா தாய்ப்பால் சுரப்பு கம்மியாயிடும். அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்து ஒரு 3 மந்த்ஸ் மேலே அதிகமாக ஃபீடிங் வந்து கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நமக்கு அது கஷ்டமாக இருக்கும், நமக்கு தாய்ப்பால் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அடிக்கடி யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுக்கு பால் கட்டியிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்குறது, ஐஸ் கட்டி வச்சு ஒத்தடம் கொடுக்குறது, இதெல்லாம் நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம். அதே மாதிரி மில்கை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வெளியே எடுக்கிறது, அதாவது பம்ப் வச்சு மில்கை வந்து வெளியே எடுக்கிறோம்ல பால் கட்டிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதில் வந்து மில்க் சப்ளை வந்து பாதிக்கப்படாது, மில்க் சப்ளை குறையாது. எவ்வளோக்கு எவ்வளோ மில்கை வந்து வெளியே எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு மில்க் சப்ளை வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு பால் கட்டிக்கிச்சு அப்படின்னா பண்ணலாம். ஃபஸ்ட்டு 3 மந்த்தில் உங்களுக்கு பேபி வந்து கம்மியாக தான் வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் எடுத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மல்லிகை பூலாம் யூஸ் பண்ணி உங்களோட மில்க் சப்ளை வந்து கம்மியாயிடுச்சு அப்படின்னா ஒரு 3 மந்த்ஸ் மேலே குழந்தைங்க வந்து அதிகமாக ஃபீடிங் வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து கஷ்டமாக இருக்கும், குழந்தைக்கு வந்து மில்க் வந்து பத்தாமல் போகும். ஸோ அதனால ஃபஸ்ட்டு ஒரு 3 மந்த்ஸில் பால் கட்டுறது வந்து ரொம்பவே நார்மலான ஒரு விஷயம். ஸோ அதுக்காக இந்த மல்லிகைப்பூவை வந்து அடிக்கடி வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஒத்தடம் கொடுங்க, மில்கை வந்து பம்ப் பண்ணி வெளியே எடுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணுங்கள். இந்த மல்லிகைப்பூவெல்லாம் வந்துட்டு இப்போ நீங்கள் ஃபீடிங் வந்து ஸ்டாப் பண்ண போகிறீங்க, குழந்தைக்கு 1.5 வயசு ஆயிடுச்சு, பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணது போதும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்டாப் பண்ண போகிறீங்க அப்படிங்கும்போது அந்த மாதிரி டைம்லலாம் இது யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது மல்லிகைப்பூவை வந்து பேஸ்ட் போட்டு அதை அப்ளை பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம்.
அது வந்து நான் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன், எப்படி வந்து அந்த குழந்தைக்கு பால் கொடுக்குறத வந்து எப்படி ஈஸியாக ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி குழந்தைக்கு நீங்கள் ஃபீடிங் ஸ்டாப் பண்ணும்போது ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சடனாக இப்போ குழந்தைக்கு வந்து பிரெஸ்ட் ஃபீடிங்கை ஸ்டாப் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணுங்கள். அப்போது உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பர்சனலாக ஏதாச்சும் கேட்கணும் அப்படின்னா என்னோடய மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இந்த வீடியோஸ் இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much.